ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்தியர்கள் புதினிடமே பிரச்சனை சொன்ன பிரதமர் மோடி மேலும் இதுபோன்று ராணுவ வேலைக்கு ஆட்கள் தேவை என்கிற விஷயங்களில் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரித்தார். அதே நேரம் ரஷ்ய அதிபரிடம் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியர்கள் ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்படுவது தொடர்பான பிரச்சினையை எழுப்பினார். ரஷ்யாவில் ஆசை வார்த்தை கூறி இந்தியர்கள் ராணுவத்தில் சேர்க்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் உள்ளது. அப்படி சிக்கி தவிக்கும் இந்தியர்களின் குடும்பங்கள் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். தங்கள் உறவினர்களை திரும்ப கொண்டு வர மத்திய அரசு தலையிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்நிலையில் வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையின்படி நூற்று இருபத்தேழு இந்தியர்கள் ரஷ்ய ராணுவத்தில் இணைந்ததாகவும் அவர்களில் தொன்னூற்றெட்டு பேர் வெளியேற்றப்பட்டதாகவும் பன்னிரண்டு பேர் இன்னும் காணாமல் போனதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளியுறவு அமைச்சகத்திற்கு வந்த தகவலின்படி பல இந்திய குடிமக்கள் ரஷ்யாவில் சாதாரண வேலை அல்லது கவர்ச்சிகரமான வேலைகள் என்று நம்பி ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகிறார்கள். மாறாக ரஷ்யாவை அடைந்த உடனேயே பலர் தவறாக வழிநடத்தப்பட்டு இராணுவ சேவைக்குள் தள்ளப்பட்டிருப்பதாக புகார்கள் வந்துள்ளது. சிலர் மாணவர் விசா அல்லது சுற்றுலா விசாக்களில் சென்றுள்ளார்கள். ஆனால் அவர்களது கடவுச்சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டு இராணுவ சேவை ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வந்துள்ளன. கடந்த நவம்பரில் குறைந்தது நாற்பத்து நான்கு இந்தியர்கள் தற்போது ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்றுகின்றனர் என்பதை வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்தியது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், இந்த நபர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் உயிருக்கு ஆபத்து இருப்பதால் ஆட்சேர்ப்பு சலுகைகளை ஏற்க வேண்டாம் என்று குடிமக்களை எச்சரித்தும் ரஷ்ய அதிகாரிகளிடம் அரசாங்கம் இந்த பிரச்சினையை எழுப்பியுள்ளது என்றார். லாட்வியா, இங்கிலாந்தில் வாடகைக்கு விடப்படும் கணவன்கள். இப்படியும் ஒரு சேவை. ஆச்சரியமான தகவல். இதுபற்றி வெளியுறவுத்துறை அதிகாரி ஜெய்ஸ்வால் கூறுகையில், கடந்த சில மாதங்களில் ரஷ்ய இராணுவத்தில் பல இந்திய குடிமக்கள் சேர்ந்துள்ளனர் என்பது எங்களுக்கு தெரியவந்துள்ளது. இவர்களை விரைவில் விடுவிக்கவும் இந்த நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வரவும் நாங்கள் ரஷ்ய அதிகாரிகளுடன் மீண்டும் ஒருமுறை இந்த விஷயத்தை எடுத்துச் சென்றுள்ளோம். எங்களுக்கு வந்த தகவலின்படி தற்போது நாற்பத்து நான்கு இந்திய குடிமக்கள் ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்றுகின்றனர். நாங்கள் ரஷ்ய தரப்புடன் தொடர்பில் இருக்கிறோம். இந்த நபர்களின் குடும்பங்களுடனும் தொடர்பில் இருக்கிறோம். அவர்களுக்கு இதுகுறித்த தகவல்களை தொடர்ந்து அளித்து வருகிறோம். ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்ற முன்வரும் சலுகைகளிலிருந்து விலகி இருக்குமாறு வலியுறுத்தியுள்ளோம். உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் சலுகை என்றார். இதனிடையே ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புதின் அரசமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். இதுபற்றி சிறப்புச் செய்தியாளர் கூட்டத்தில் உரையாற்றிய இந்திய வெளியுறவுச் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மிஸ்ரி ரஷ்ய அதிபரிடம் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியர்கள் ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்படுவது தொடர்பான பிரச்சினையை எழுப்பினார்.
கோவை பீளமேட்டில் வந்து போன காதலன். தனியார் விடுதியில் இளம் பெண் இருந்த கோலம். ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்தியர்களை விரைவாக விடுவிக்க ஒருங்கிணைந்த முயற்சிகள் தொடர்ந்து எடுத்து வருகிறோம். ரஷ்ய ராணுவத்தில் சேர்வதற்காக தரப்படும் எந்தவொரு சலுகைகளையும் நமது மக்கள் மிகவும் கவனமாக தவிர்க்க வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை வலியுறுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்த விரும்புகிறேன். அங்கு பலர் சிக்கி தவிப்பதையும் மீட்கப்பட்டு வெளியே கொண்டுவரப்பட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பதையும் நாங்கள் பார்த்து வருகிறோம். நான் கூறியது போல் அந்த முயற்சியில் நாங்கள் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறோம். இந்தியா இப்போது முதல்முறையாக ரஷ்யாவிற்கு குழு சுற்றுலா விசாவையும் இலவசமாக வழங்குகிறது. இந்தியா முப்பது நாட்கள் மின்னணு சுற்றுலா விசாவை ரஷ்ய குடிமக்களுக்கு இலவசமாக வழங்கி உள்ளது. இது பரஸ்பரத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. மேலும் முதல்முறையாக குழு சுற்றுலா விசாக்களை பற்றியும் பரிசீலிக்க தொடங்கியுள்ளோம், இவ்வாறு கூறினார்.